Hi friends, happy morning. இன்னைக்கு Margali Day5, fifth டேல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோலம் போடுறவங்க வந்துட்டாங்க. அவங்க கோயிலுக்குள்ளே போட்டாங்க. நான் வெளியில் இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக ரங்கோலி மாதிரி போட்டேங்க. நான் கரெக்டாக அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். அதனால சரின்ட்டு அவசர அவசரமாக கொஞ்சம் வெளியில் போட்டுட்டு போய் உள்ளே தண்ணி தெளிக்கணுமேன்ட்டு போனேன். கடைசியாக கோயிலில் தண்ணி தெளிச்சு விட்டு முடிச்சோடனே அவங்க வந்துட்டாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருப்பேன் கோலத்தில். பெண்கள் வந்து இந்த மார்கழி மாதம் 4 o'clock எந்திரிச்சு கோலம் போடுறதுனால நம்மளுக்கு 1 இயருக்கு உண்டான எனர்ஜி கிடைக்குங்க. அதனால கண்டிப்பா எந்திரிச்சு மார்கழி மாசம் மட்டும் இந்த 1 மந்த் 4 o'clock எந்திரிச்சு கோலம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் வீட்டை விட்டு வெளியில வாங்க. 4 o'clock வந்தீங்கன்னா அந்த காத்தை சுவாசிச்சிங்கனாலே நல்லது, நல்லா இருக்கும் 1 இயருக்கு. அது ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இது எங்க வீட்டு வாசப்படியில நான் போட்ட கோலம். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங்.